பிளஸ் டூ தேர்வில் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுதுகின்றனர். மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கரூர் மாநகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு மையத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழ்நாடு அரசு தேர்வுத் துறையால் நடத்தப்படும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. பிளஸ் டூ தேர்வை மாவட்டத்தில் உள்ள நாற்பத்தி மூன்று தேர்வு மையங்களில் நூற்றி நான்கு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று மாணவ மாணவியர்களும் தனி தேர்வர்களாக நூற்றி இரண்டு மாணவ மாணவிகளும் என ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து மாணவ மாணவியர்கள் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வில் முறைகேடுகளை தடுக்க நூற்றி இருபது ஆசிரியர்களை கொண்ட பறக்கும் படை அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கரூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் பிளஸ் டூ தேர்வை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.